இன்சுலின் வந்து கம்மியாக போனாலோ இல்லை இன்சுலின் வேலை செய்யாமல் இருந்தாலோ நமக்கு சர்க்கரை நோய் டயபெட்டிஸ் வர வாய்ப்பு இருக்குது. அந்த இன்சுலின் போட்டால் எவ்வளோ நேரத்தில் அது வேலை செய்யும் அப்படின்றதும் அண்ட் டியூரேஷன் ஆஃப் ஆக்ஷன் எவ்வளோ நேரத்துக்கு அது வேலை செய்யும் அப்படின்றது முக்கியமானதுங்க. இன்சுலின்ஸை வந்து regular insulin, rapid acting insulin, ultra rapid acting insulin அப்படின்னு பிரிப்பாங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புக்குள்ள ஒரு லைட்டாக ஒரு இன்சுலின், ஒரு பேசல் இன்சுலின் சொல்லுவாங்க, அது எப்பயுமே லைட்டாக இருந்துகிட்டே இருக்கும். செகண்ட், நம்ம சாப்பிட்றப்பெல்லாம் மட்டும் ஒரு போலஸ் இன்சுலின் ஒன்று ப்ரொடியூஸ் ஆகுங்க. இன்றைக்கி நம்ம இன்சுலின் பற்றி பேசலாம். இன்சுலின்றது உங்களுக்கே தெரியும், அது ஒரு ஹார்மோன். இந்த ஹார்மோன் கணையத்திலேருந்து சுரக்கக்கூடிய ஒரு நேச்சுரல் ஹார்மோன். இந்த ஹார்மோனோட ஆக்ஷனால தான் நம்ம சாப்பிட்ற உணவில் இருக்கக்கூடிய குளுக்கோஸ் வந்து செல்ஸ்குள்ளே போகுது. அதனால தான் நம்ம பிளட்டில் வந்து குளுக்கோஸ் மெயின்டைன் ஆகுது. ஸோ இன்சுலின் வந்து கம்மியாக போனாலோ இல்லை இன்சுலின் வேலை செய்யாமல் இருந்தாலோ நமக்கு சர்க்கரை நோய் டயபெட்டிஸ் வர வாய்ப்பு இருக்குது. இது எல்லாருக்கும் தெரியும். இப்போது டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு சிலவங்களுக்கு நம்ம இன்சுலின் தரோம். டைப் 1 டயபெட்டிஸாக இருக்கலாம், ஆர் டைப் 2 டயபெட்டிஸ்லேயே கண்ட்ரோல் இல்லாமல் இருந்துச்சு மாத்திரை இல்லைன்னா நம்ம இன்சுலின் தருவோம். இந்த இன்சுலின் தரதில் நிறைய பேருக்கு நிறைய குழப்பங்கள் இருக்குது. அதை பற்றி இன்றைக்கி பேசலாம் அப்படின்னு பார்த்தேன். பொதுவாகவே இன்சுலின் வந்து ரெண்டு இடத்துலேருந்து நம்ம டிரைவ் பண்ணுறோங்க. ஒன்று வந்து ஹியூமன் இன்சுலின் அப்படின்னு சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து genetically engineered insulin or analogue insulin அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் இன்சுலின் தான் ஒழிய இதை வச்சு நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது இல்லைங்க. எது முக்கியமாக நம்ம பார்க்குறோம் இன்சுலின்னா அந்த இன்சுலினோட ஆன்செட் ஆஃப் ஆக்ஷன், அதாவது அந்த இன்சுலின் போட்டால் எவ்வளோ நேரத்தில் அது வேலை செய்யும் அப்படின்றதும் அண்ட் டியூரேஷன் ஆஃப் ஆக்ஷன் எவ்வளோ நேரத்துக்கு அது வேலை செய்யும் அப்படின்றது தான் முக்கியமானதுங்க. இதை வச்சு நம்ம இன்சுலினை பிரிக்கிறப்போ யூஸ்வலாக இன்சுலின்ஸை வந்து regular insulin, rapid acting insulin, ultra rapid acting insulin அப்படின்னு பிரிப்பாங்க. இது வந்து ரொம்ப குயிக்காக ஆக்ட் பண்ணக்கூடிய இன்சுலின். இன்சுலின் போட்ட உடனே உடனே வேலை செய்கிறது வந்து அல்ட்ரா ரேபிட். இன்சுலின் போட்டு ஒரு 2 to 5 மினிட்ஸில் ஒர்க் பண்ணுறது வந்து ரேபிட். இன்சுலின் போட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு ஒர்க் பண்ணுறது வந்து ரெகுலருங்க. இதுவே இன்டர்மீடியட் இன்சுலின் அப்படின்றது இன்சுலின் போட்டு ஒரு 4 மணி நேரம் 6 மணி நேரம் கழிச்சு தான் வேலை செய்யுங்க. அண்ட் லாங் ஆக்டிங் இன்சுலின்ஸ் அப்படின்னு இருக்கு, அது இன்சுலின் போட்டு ஒரு 12 மணி நேரம் கழிச்சு தாங்க அது வேலை செய்யும். இதுலேயே அல்ட்ரா லாங்குன்னு இருக்குங்க, இன்சுலின் போட்டு கிட்டத்தட்ட 18 மணி நேரம் 22 மணி நேரம் கழிச்சு தான் வேலை செய்யுங்க. ஸோ எப்போ அதை இன்சுலின் போட்டு எவ்வளோ நேரம் கழிச்சு அது ஸ்டார்ட் ஆகுது அதோட ஆக்ஷன்றதை பொறுத்தும் அது எவ்வளோ நேரம் வேலை செய்யுதுன்றதை பொறுத்து தான் நம்ம டிசைட் பண்ணுறோம் என்ன இன்சுலின் கொடுக்குறோம் அப்படின்ட்டு. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புக்குள்ளே ஒரு லைட்டாக ஒரு இன்சுலின், ஒரு பேசல் இன்சுலின் சொல்லுவாங்க, அது எப்பயுமே லைட்டாக இருந்துகிட்டே இருக்கும். செகண்ட், நம்ம சாப்பிட்றப்பெல்லாம் மட்டும் ஒரு போலஸ் இன்சுலின் ஒன்று ப்ரொடியூஸ் ஆகுங்க. இதையே நம்ம ஃபிசியாலஜிக்கலாக மிமிக் பண்ணணும்னு நினச்சோன்னா அப்போ நம்ம ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் 4 தடவை இன்சுலின் போட வேண்டியதாக இருக்கும். ஒரு பேசல் இன்சுலினும் 3 regular or rapid or ultra rapid இன்சுலினும் use பண்ண வேண்டியதாக இருக்கும். பட் இதுலேயே நிறைய variations and permutations and combinations இருக்குது. சில டைம் என்ன பண்ணுவோம்னா ப்ரீ மிக்ஸ்ட் இன்சுலின் இருக்குங்க. அதாவது ஒரு ரெகுலர் இன்சுலினும் ஒரு இன்டர்மீடியட் இன்சுலினும் சேர்த்து இருக்கிறது, அந்த மாதிரியான இன்சுலின்ஸ் பேர் ப்ரீ மிக்ஸ்டு இன்சுலின்ஸ்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ரேப்பிட் இன்சுலினும் லாங் ஆக்டிங் இன்சுலினும் சேர்த்து இருக்கிறது. இந்த மாதிரியான காம்பினேஷன்ஸும் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ that நம்ம நம்பர் ஆஃப் ப்ரிக்ஸை வந்து குறைக்க முடியுன்றதுக்காக பண்ணுறதுங்க. ஸோ அதனால் இன்சுலினில் வந்து நம்ம ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்ம வந்து சிரிஞ்ச் யூஸ் பண்ணுறோமா, சிரிஞ்சிலேயே வந்து 40 IU syringe இருக்குது, 100 IU syringe இருக்குது. நம்ம பாட்டுக்கு இன்சுலின் வந்து 40 IUக்கான இன்சுலின் எடுத்துகிட்டு சிரிஞ்சை வேறு மாற்றி போட்டாலும் ப்ராப்ளம்ஸ் ஆகிடும். அதிகமாகவும் போட்டுடலாம், இல்லை கம்மியாக போட்டுடலாம். அண்ட் சிரிஞ்சுக்கு பதிலாக நம்ம பென் யூஸ் பண்ண போகிறோம்னா எந்த கார்ட்ரிட்ஜ் யூஸ் பண்ணுறோமோ அதுக்கான பென் யூஸ் பண்ணணும். நம்ம கார்ட்ரிட்ஜ் ஒன்று பென் ஒன்று யூஸ் பண்ணோன்னா அதனால வரக்கூடிய இன்சுலின் வந்து அதிகமாகவும் ப்ரொடியூஸ் பண்ணி லோ சுகர் ப்ரொடியூஸ் ஆகலாம், இல்லை இன்சுலினே வந்து வெளியே வராமல் இருக்கலாம், சுகர் கண்ட்ரோலே ஆகாமையும் இருக்கலாங்க. ஸோ நம்ம இன்சுலின் ஸ்டோர் பண்ணுறதுலையும் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஃப்ரிட்ஜோட டோர் கம்பார்ட்மெண்ட்டில் இன்சுலின்ஸை ஸ்டோர் பண்ணுறோம். அந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் இல்லாதவங்க என்ன பண்ணுறது அப்படின்னா, யூஸ்வலாக என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு பானையில் அந்த இன்சுலின் இதை வச்சு அந்த பானையில் வந்து லைட்டாக கொஞ்சம் தண்ணி வச்சுக்கோங்க, பட் இன்சுலின் ஃபுல்லாக கவர் ஆகக்கூடாது, அது லோவர் 1/3 மட்டும் கவர் ஆகிற அளவுக்கு வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பட் முடிஞ்ச வரைக்கும் இப்போ எல்லா வீட்லையும் ஃப்ரிட்ஜ் இருக்கிறதுனால அட்லீஸ்ட் ஒரு சின்ன ஃப்ரிட்ஜ் இப்போ வாங்கினீங்கன்னா ஒரு 4000 8000க்குலாம் கிடைக்குது. அதில் அந்த டோர் கம்பார்ட்மெண்ட்டில் இன்சுலின்ஸ் ஸ்டோர் பண்ணலாம். இன்சுலின்ஸ் யூஸ் பண்ணுறப்ப அதை வெளியே எடுத்து அதை வந்து நம்ம பாடி டெம்பரேச்சருக்கு கொஞ்சம் வார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். இன்சுலின் எந்த சைட்டில் பெஸ்ட் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வயிற்றுலையும் தொடையிலையும் தாங்க. அண்ட் தொடையிலுமே பார்த்தீங்கன்னா வெளியே இந்த பாக்கெட் இருக்குது இல்லைங்களா, அந்த டைரக்ஷனில் யூஸ் பண்ணுறது தான் பெஸ்ட்டு, உள் சைடு கிடையாதுங்க. அண்ட் வயிற்றுல தொப்புல தவிர மிச்சம் எல்லா இடத்துலையும் நம்ம இன்சுலின் யூஸ் பண்ணலாம். இது வந்து ஒரு தோல் ஊசின்றதுனால தோலை பிடிச்சிட்டு அதுக்கப்புறமா இன்சர்ட் பண்ணுறது தாங்க பெஸ்ட் மெத்தட். ஸோ உங்களுக்கு இன்சுலின்ஸ் பற்றி ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் உங்கள் கமெண்ட் செக்ஷனில் உங்கள் டவுட்ஸை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள்.